மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நம் வாழ்விலே வெற்றி பெற வேண்டும் என்ற முனைப்போடுதான் எல்லாரும் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். ஆனால் சில சமயங்களிலே நாம் எதிர்பார்க்கின்ற அந்த வெற்றி வர கை கூடாமல் போய்விடுகிறது. நம்மிடம் அது வருவதே இல்லை. நண்பர்களே, வெற்றியோடு வாழ்வதற்கு ஒரு சிறிய வழியை சொல்லித் தரட்டுமா? ஒரு முறை ஒரு நடுத்தர குடும்பத்தினர் ஒரு தொழில் தொடங்குவதற்காக திட்டமிட்டு அதை பற்றி பேசிக் கொண்டிருந்தார்கள். நானும் அவர்களோடு அவருடைய பேச்சிலே கலந்து கொண்டு இந்த தொழிலுக்கு எவ்வளவு முதலீடு வேணும், எவ்வளவு ஆட்கள் வேணும், இடம் வேண்டும் என்றெல்லாம் திட்டமிட்டு கொண்டிருந்தோம். அந்த நேரத்தில் அங்கே ஒரு பெரியவர் வந்தார். என்ன பேசிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி பேச்ச ஆரம்பித்தவர் என்னோட இருந்தவர் சொன்னார், இப்படி ஒரு தொழிலை ஆரம்பிக்கலாம்னு நினச்சி. அப்போ இவ்வளோ பெரிய தொழில் ஆரம்பிக்கிறேன்னு சொன்னீங்க, அதுக்கு லட்சம் லட்சமாக முதலீடெல்லாம் போடணுமே, அது எப்படி உங்களால் முடியுமா அப்படின்னு சொல்லி ஒரு குண்டு போட்டார். என்னோடு இருந்த அந்த மனிதர் சொன்னார், இல்லைங்க, நான் ஏற்கனவே சின்ன சின்ன செங்கல் சூள தொழில் செஞ்சிருக்கிறேன். அதனால் இப்போது அதே த வகையில் ஒரு பெரிய தொழிலை ஆரம்பிக்கிறது நடத்துறது என்னால் முடியும்னு நான் நம்புகிறேன். அதனால்தான் இந்த காரியத்தை செஞ்சிட்ருக்கிறேன்னு சொல்லி அந்த திட்டத்தை அவரிடமும் காட்டினார். நண்பர்களே, நான் யோசிக்க ஆரம்பித்தேன். வாழ்விலே நாம் சந்திக்கின்ற சிறிய சிறிய வெற்றிகள், அது மிக சின்ன காரியமாக இருக்கலாம், மிக கண்ணுக்கு தெரியாம அடுத்தவங்களை போற்றப்படாத ஒரு வெற்றியாக இருக்கலாம். ஆனால் இந்த சின்ன சின்ன வெற்றிகள் தான் நம்மை ஊக்கப்படுத்துகின்றன, நமது திறமைகளை பட்டை தீட்டி கொடுக்கின்றன. அப்போது நமக்கு ஒரு உற்சாகம் வரும், அப்போது நமக்கு ஒரு தெளிவு வரும், அப்போது நமக்கு ஒரு புதிய ஆர்வம் வரும். கட்டாயமாக வாழ்க்கையிலே வெற்றி வரும். பெரிய வெற்றிக்காக ஏங்கி கிடப்பதை விட வாழ்விலே வருகின்ற சின்ன சின்ன வெற்றிகளை கொண்டாடுங்கள். அப்போது பெரிய வெற்றி தானாக வந்து உங்களிடத்திலே நிற்கும். அன்போடு உங்களை வாழ்த்து.